அண்ணா வணக்கண்ணா. அண்ணா நீங்கள் பார்க்குற ஆம்னி 2016ங்க, ரெண்டு ஓனருங்க, பியூர் பெட்ரோலுங்க, 80,000 கூட ஓடி இருக்குதுங்க. கவுளு பேஸ்ட்டு போஸ்ட்டு கலையாமல் இருக்குதுங்க. இன்சூரன்ஸு வருஷங்க. டயர் பேண்ட்டு 80 கண்டிஷனுங்கண்ணா. பியூர் பெட்ரோல் பாருங்கண்ணா. இதோட விலை வந்துங்க 2,85,000 ரூபாய் கேட்குறாருங்க. பேசிக்கலாங்க. ஏதாவது ஐடியா இருந்ததுன்னா கால் பண்ணுங்கள். வணக்கம் வச்சனுங்க கரூர். அண்ணா வணக்கண்ணா. அண்ணா நீங்கள் பார்க்குற ஆம்னி 2016ங்க, ரெண்டு ஓனருங்க, பியூர் பெட்ரோலுங்க, 80,000 கூட ஓடி இருக்குதுங்க. கவுளு பேஸ்ட்டு போஸ்ட்டு கலையாமல் இருக்குதுங்க. இன்சூரன்ஸு வருஷங்க. டயர் பேண்ட்டு 80 கண்டிஷனுங்கண்ணா. பியூர் பெட்ரோல் பாருங்கண்ணா. இதோட விலை வந்துங்க 2,85,000 ரூபாய் கேட்குறாருங்க. பேசிக்கலாங்க. ஏதாவது ஐடியா இருந்ததுன்னா கால் பண்ணுங்கள். வணக்கம் வச்சனுங்க கரூர்.